வணக்கம் நண்பர்களே, இந்தியன் பாலிடிக்ஸ்ல முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவுல பார்க்க போறோம். முதல் டாபிக், அதிமுகவுக்கும் பாஜகவுக்கும் இடையே உச்சகட்ட மோதல் இப்ப சோசியல் மீடியால நிலவிக்கு இருக்கு அப்படிங்கிறத பார்க்க முடியுது. அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர் ஆர் பி உதயகுமார் அவர்கள் அண்ணாமலையை ஒருமையில வந்து பேசியிருந்தாரு. அது மட்டும் இல்லாம நாங்கெல்லாம் பேச ஆரம்பிச்சோம்னா வேட்டியை வந்து கலட்டி போட்டுட்டு ஓடி போயிருவ அப்படின்னு சொல்லிட்டுலாம் பேசியிருந்தாரு. ஆர் பி உதயகுமார் பேசியிருந்தாரு. ஸோ இந்த பேச்சுக்கு பார்த்தீங்கன்னா பாஜகவினர் கடுமையான எதிர்ப்பை வந்து தெரிவிச்சாங்க. இதை நம்ம பார்த்தோம். இப்ப சமூக வலைதளத்துல பாஜகவினர் சிலுவம்பாளையம் டேஸ் அப்படிங்கிற இந்த ஹேஷ்டேக்கை ட்ரெண்ட் பண்றாங்க. பதிலுக்கு அதிமுகவினர் என்ன பண்றாங்கன்னா அரவக்குறிச்சி டேஸ் அப்படிங்கிற ஹேஷ்டேக்கை வந்து ட்ரெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த டேஸ்ல என்ன வார்த்தைகள் வந்து போடப்பட்டிருக்கு அப்படிங்கிறத நம்ம வந்து சொல்ல வேண்டாம். அது வந்து ஒரு பாலிடிக்ஸ், ரெண்டு பேரும் அதிமுக பாஜக இடையே பெரிய ஒரு டிபேட்டு ஒரு பக்கம் நடக்குது. இந்த நேரத்துல பாஜகவுடைய தேசிய தலைவர் jp nadda அவர்கள் நாளைக்கு தமிழகம் வராரு அப்படிங்கிற அப்டேட்டை பார்க்க முடியுது. annamalai அவர்களுடைய பாத யாத்திரை இருக்குல்ல, en mann en makkal பாத யாத்திரையுடைய இருநூறாவது சட்டமன்ற தொகுதி நாளைக்கு வந்து பாத யாத்திரை நடக்குது. துறைமுகம், சென்னையில துறைமுகம் தொகுதி இருக்குல்ல, ஹார்பர் தொகுதி, அங்கேதான் annamalai அவர்கள் மற்றும் நட்டா அவர்கள் பாத யாத்திரையை வந்து மேற்கொண்டு பொதுக்கூட்டத்துல வந்து கலந்துக்க போறாங்க. காவல்துறையினர் பாத யாத்திரைக்கு அனுமதி கொடுக்கல அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா பாத யாத்திரை போனாங்கன்னா போக்குவரத்து நெரிசல் வரும் அப்படிங்கிறது காவல்துறையினருடைய கருத்தா வந்து இருக்கு. பாஜகவை பொறுத்த வரைக்கும் என்ன சொல்றாங்கன்னா, இது வரைக்கும் நூத்தி தொண்ணூத்தி ஐந்துக்கும் மேற்பட்ட சட்டமன்ற தொகுதியில பாத யாத்திரை போயிருக்கோம், எந்த இடத்துலையும் டிராபிக் ஜாம்லாம் அவ்வளவா வரல, அதெல்லாம் பார்த்து தான் நாங்க வந்து கவனமா கேர்ஃபுல்லா தான் இதெல்லாம் நாங்கள் ஹேண்டில் பண்ணிக்கிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு பொதுமக்களுக்கு எந்த ஒரு சிரமமும் இல்லாம தான் நாங்கள் வந்து இந்த பாத யாத்திரையை நடத்திக்கிருக்கோம். ஸோ பாத யாத்திரைக்கு அனுமதி மறுக்கக்கூடாது அப்படிங்கிறது பாஜகவினருடைய கோரிக்கையா இருக்கு. காவல்துறை என்ன முடிவெடுக்க போறாங்க அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். ஆனா துறைமுகம் தொகுதியில பொதுக்கூட்டத்துக்கு ஏற்பாடு வந்து பண்ணியிருக்காங்க, காவல்துறையும் அனுமதி வந்து கொடுத்துட்டாங்க. ஸோ நட்டா அவர்களுடைய தமிழக வருகைக்கு பிறகு தமிழக அரசியல் களத்துல ஏதாவது அதிமுக பாஜக இடையேயான மோதல்ல ஏதாவது மாற்றம் வருமா, என்ன நடக்குது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம்ங்க. இப்ப கடம்பூர் ராஜு இருக்காரு பாத்தீங்களா, அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர். முன்னாடி அதிமுகவினர்லாம் என்ன பண்ணிட்டு இருந்தாங்க அப்படின்னா அண்ணாமலையை மட்டும்தான் டார்கெட் பண்ணாங்க. modi அமித்ஷாலாம் நல்லவங்க, அண்ணாமலையை மட்டும்தான் மாத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு கோரிக்கையை முன் வச்சாங்க. ஆனா பாஜகவுடைய மேலிடம் annamalai மீது எந்த ஒரு ஆக்ஷனும் எடுக்கல. எப்படி எடுப்பாங்க? இருபத்தி நாலு மணி நேரமும் கட்சியை வளர்ப்பது எப்படி அப்படின்னு சொல்லிட்டு annamalai யோசிச்சுட்டு இருக்காரு. அவருடைய வருகைக்கு பிறகுதான் தமிழக பாஜக தமிழகத்துல மிக வேகமாக வளர்ந்து வருது. அப்படிப்பட்ட பாஜகவுடைய மாநில தலைவர் மீது எப்படி பாஜக மேலிடம் ஆக்ஷன் எடுப்பாங்க? அப்படி ஆக்ஷன் எடுத்தா பாஜகவுடைய தொண்டர்கள் அதை வந்து ஏத்துப்பாங்களா? ஏத்துக்க மாட்டாங்க. அதனாலதான் பாஜகவுடைய மேலிடம் எந்த ஒரு ஆக்ஷன் எடுக்கல, ஆக்ஷன் எடுக்க வேண்டிய தேவையும் இல்லை அப்படின்னு வந்து நினைச்சிட்டாங்க. இது அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர்கள் அதிமுகவுடைய தலைமைக்கு கோபத்தை வந்து ஏற்படுத்துது. இப்ப இவ்வளவு நாட்களாக annamalai மட்டும் டார்கெட் பண்ண அதிமுகவினர் இப்ப மத்திய அரசாங்கத்தையே டார்கெட் பண்ண வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கடம்பூர் ராஜு என்ன சொல்லியிருக்காருன்னா, லாஸ்ட் பத்து வருஷத்துல பாஜக ஆட்சியில தமிழர் நலன் சார்ந்த எந்த ப்ராப்ளத்துக்கும் தீர்வு இல்லை, தேசிய கட்சிகள் எல்லாமே தமிழக நலனுக்கு எதிராக உள்ளது அப்படின்னு சொல்லிட்டு கடம்பூர் ராஜு அவர்கள் பேட்டி வந்து கொடுத்திருக்காரு. பாஜகவுடைய ஆட்சியில பாஜகவோடு கூட்டணி வந்து இருந்துட்டு இப்ப வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல தோல்வி அடைந்த பிறகு இப்ப வந்து பாஜக மீது விமர்சனங்களை முன்வைக்கிறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு சோசியல் மீடியால நிறைய கேள்விகள் முன்வைக்கப்படுது. மேலும் தேசிய கட்சிகள் எல்லாமே தமிழ்நாட்டின் நலனுக்கு எதிராக உள்ளது அப்படின்னு கடம்பூர் ராஜு அவர்கள் சொல்லியிருக்காரு. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஜெயக்குமார் அவர்கள் காங்கிரசுக்கு அழைப்பு வந்து கொடுத்திருந்தாரு. அதிமுக உடனான கூட்டணியில சேர்வதற்கு காங்கிரசுக்கு கதவு திறந்தே உள்ளது அப்படின்னு ஜெயக்குமார் அவர்கள் சொல்லியிருந்தாரு. அப்ப எல்லா கட்சிகளும் தேசிய நலனுக்கு, தமிழ்நாட்டுடைய நலனுக்கு எதிராக தான் உள்ளது அப்படின்னு வந்து சொல்றீங்க. அப்புறம் எதுக்காக காங்கிரஸ் கட்சிக்கு வந்து அழைப்பு வந்து கொடுத்தீங்க? அவங்க வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால வேற வழி இல்லாம அரசியலுக்காக இப்ப வந்து எல்லா தேசிய கட்சிகளும் தமிழ்நாட்டுக்கு எதிரானது அப்படின்னு உங்களுடைய அரசியலுக்காக கருத்துக்களை வந்து முன் வச்சுக்கிறீங்க அப்படிங்கிற விமர்சனங்கள் சோசியல் மீடியால நம்ம பரவலாக வந்து பார்க்க முடியுதுங்க. என்னைய கேட்டா அதிமுக இப்ப என்ன முடிவு எடுத்திருக்காங்க தெரியுமா? இவ்வளவு காலம் திமுக திமுகவுடைய கூட்டணி கட்சிகள் பாஜக எதிர்ப்பு அப்படிங்கிற அரசியலை பண்ணிட்டு இருக்காங்க. அந்த அரசியல்ல இப்ப அதிமுகவும் சேர்ந்திருக்கு அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதிமுகவும் பாஜக எதிர்ப்பு அப்படிங்கிற அரசியலை வந்து பண்ணலாம் அப்படின்னு முடிவு எடுத்திருக்காங்க. ஆனா இன்னைக்கு கள நிலவரம் எப்படி இருக்கு தெரியுமா? ரெண்டே ஆப்ஷன் தான். ஒன்னு பாஜக எதிர்ப்பு, இன்னொன்னு பாஜக ஆதரவு. இந்த பாலிடிக்ஸ் தான் இன்னைக்கு அரசியல் களத்துல வந்து எடுபடும். தமிழக அரசியல் களத்திலையும் அதுதான் எடுபடும். இப்ப பாஜக எதிர்ப்பு அப்படிங்கிற அரசியலை திமுக திமுக கூட்டணி கட்சிகள் அதிமுக விட ஸ்ட்ராங்கா வந்து பாத்துட்டு இருக்காங்க. அப்ப அந்த பாஜக எதிர்ப்பு அப்படிங்கிற அரசியலையே அதிமுக வந்து முன் வச்சாங்க அப்படின்னா அது மறைமுகமாக யாருக்கு தெரியுமா ஆதரவா போகும்? திமுக திமுக கூட்டணிக்கு தான் ஆதரவா போகும். இந்த நீட் தேர்வை அதிமுக வந்து எதிர்க்கிறாங்க பாத்தீங்களா, அது அப்படியே டைரக்டா திமுகவுக்கு தான் ஆதரவா போய்க்கு இருந்துச்சு. அதே போன்ற தவறை தான் மறுபடியும் இப்ப அதிமுக வந்து பண்றாங்க. அப்ப அரசியல் களம் பாஜக ஆதரவு ஒண்ணு, பாஜக எதிர்ப்பு. பாஜக எதிர்ப்பு அப்படிங்கிற பாலிடிக்ஸை திமுக பண்றாங்கன்னா அதிமுக பாஜக ஆதரவு அப்படிங்கிற பாலிடிக்ஸை பண்ணா மட்டும்தான் அவங்களால வண்டி ஓட்ட முடியும் அப்படிங்கிறதான் கள நிலவரமாக இருக்கு. பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்த டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, சமீபத்துல பாராளுமன்றத்துல டி ஆர் பாலு அவர்கள் மத்திய இணையமைச்சர் எல் முருகன் அவர்களை அன்ஃபிட் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாரு. இது மாதிரி பாராளுமன்ற உறுப்பினர் ஆகிறதுக்கும் இல்ல அமைச்சரா இருக்கிறதுக்கே நீங்க வந்து அன்ஃபிட் அப்படின்னு வந்து சொல்லிட்டாரா? உடனே பாஜகவுடைய மினிஸ்டர்ஸ் எல்லாம் கடுமையான எதிர்ப்பை தெரிவிச்சாங்க. பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவர் எல் முருகன் அவர்கள், அவர் எப்படி அன்ஃபிட் அப்படின்னு வந்து டி ஆர் பாலு அவர்கள் சொல்ல முடியும், இதுதான் சமூக நீதியா அப்படின்னு சொல்லிட்டு கடுமையான எதிர்ப்பை வந்து தெரிவிச்சாங்க. இதை நம்ம பார்த்தோம். இப்ப என்ன நடந்திருக்கு அப்படின்னா, பாராளுமன்ற கேண்டீன் இருக்கு பாத்தீங்களா, பாராளுமன்ற கேண்டீன்ல பாரத பிரதமர் modi அவர்கள் சில எம்பிக்களோட உட்கார்ந்து சாப்பிட்டிருக்காரு. அந்த எம்பிக்களுடைய லிஸ்ட்ல எல் முருகன் அவர்களும் இருந்தாரு. எல் முருகன் அவர்களும் modi அவர்கள் கூட அமர்ந்து சாப்பிட்டிருக்காரு. பாஜக அந்த வீடியோவை சமூக வலைதளத்துல ஷேர் பண்ணி இதுதான் சமூக நீதி, பாரத பிரதமர் எம்பிக்களோட உட்காந்து சரிசமமாக உட்காந்து சாப்பிடுறாரு பாத்தீங்களா, இதுக்கு பேரு தான் சமூக நீதி அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் சமூக வலைதளத்துல பதிவுகள் போட இப்ப பாஜக திமுக இடையே இந்த டாபிக்ல ஒரு டிபேட்டு நடக்குது. அடுத்து என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, தமிழக மீனவர்கள் மீதான இலங்கை கடற்படை அட்டூழியத்தை மத்திய அரசாங்கம் வேடிக்கை பார்க்குது அப்படின்னு சொல்லிட்டு வரக்கூடிய பதினொன்னாம் தேதி ரெண்டாம் மாசம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பத்து முப்பது மணிக்கு ராமேஸ்வரத்துல திமுக வந்து ஆர்ப்பாட்டத்தை வந்து நடத்த போறாங்க. ஆர் எஸ் பாரதி அவர்கள் தலைமையில ஆர்ப்பாட்டம் வந்து நடத்தப்படும் அப்படின்னு திமுக அறிவிச்சிருக்காங்க. உடனே பாஜக என்ன பதிலடி கொடுக்குறாங்க அப்படின்னா, மீனவ நலன் குறித்து திமுகவுக்கு பேசுவதற்கு திமுக பேசுவதற்கு எந்த அருகதையும் இல்லை. ஏன்னா கச்சத்தீவை இலங்கைக்கு தாரை வார்த்து கொடுத்தது காங்கிரஸ் திமுக தான். அவங்களுடைய ஆட்சி நடக்கும்போது தான் கச்சத்தீவு இந்தியா கிட்ட இருந்து இலங்கை கிட்ட வந்து போணுச்சு. அந்த கச்சத்தீவு இலங்கை கிட்ட போனதுனாலதான் இன்னைக்கு மீனவர்கள் இவ்வளவு கஷ்டப்படுறாங்க. மீன் பிடிப்பதற்கு அவங்க வந்து எல்லை தாண்டி மீன் பிடிக்கும் போது இலங்கை கடற்படை வந்து கைது பண்ணிடுறாங்க. அப்ப நடக்கக்கூடிய பிரச்சனை எல்லாத்துக்குமே காங்கிரசும் திமுகவும் காரணம். இப்ப அது எல்லாத்தையும் மூடி மறைச்சிட்டு இப்ப மீனவர்களுக்கு ஆதரவாக ஆர்ப்பாட்டம் நடத்த போறாங்களா ராமேஸ்வரத்துல. அந்த காலம் மாதிரி இல்லை இந்த காலம். இந்த காலத்துல சமூக வலைதளங்கள் மூலமாக பொதுமக்களுக்கு முக்கியமான தகவல்கள், உண்மை எது பொய் எது அப்படிங்கிறதெல்லாம் போய் சேர்ந்துருது அப்படின்னு பாஜக பதிவுகள் போடுறாங்க. இந்த டாபிக்கும் டாக் ஆஃப் the டவுனா இருக்கு. கடைசி டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, புதுச்சேரியுடைய துணைநிலை ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் மிக முக்கியமான ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. என்ன முடிவு தெரியுமா? புதுச்சேரி பீச் இருக்கு பாத்தீங்களா, பீச்ல இந்த பஞ்சு மிட்டாய் விற்பனை வந்து செய்யப்படுதுல. பஞ்சு மிட்டாய் வந்து கலர் பிங்க் கலர்ல ரோஸ் கலர்ல இருக்கும். அந்த நிறமூட்டி அந்த கலரை வந்து உயர்த்துவதற்காக ஒரு வேதிப்பொருள் வந்து கலக்கப்படுது. அதாவது என்ன வேதிப்பொருள் அப்படின்னா ரசாயனம் வந்து கலக்கப்படுது. ரோடமைன் பி அப்படிங்கிற ஒரு ரசாயனம் வந்து கலக்கப்படுது. இந்த ரோடமைன் பி இருக்கு பாத்தீங்களா, இது புற்றுநோயை உருவாக்கக்கூடியது அப்படின்னு சொல்லிட்டு புதுச்சேரியுடைய உணவு பாதுகாப்பு அதிகாரிகள் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. பஞ்சு மிட்டாயில இந்த ரசாயனத்தை வந்து கலக்கிறாங்க, இதனால புற்றுநோய் வருவதற்கு அபாயம் இருக்கு அப்படின்னு அதிகாரிகள் சொல்லியிருக்காங்க. அதிகாரிகளுடைய இந்த ரிப்போர்ட்டை வந்து பார்த்துட்டு புதுச்சேரியுடைய துணைநிலை ஆளுநர் இப்ப புதுச்சேரியில பஞ்சு மிட்டாய் விற்பனைக்கு தடை வந்து விதிச்சிருக்காங்க. பஞ்சு மிட்டாய் விற்பனை செய்யணும் அப்படின்னா உணவு பாதுகாப்பு அதிகாரிகள்கிட்ட பஞ்சு மிட்டாயை வந்து சோதனை செய்து அதுல வந்து அந்த ரசாயன பொருள் ரோடமைன் பி அப்படிங்கிற ரசாயன பொருள் இல்லை அப்படிங்கிறத உறுதி செய்த பிறகுதான் நீங்க வந்து பஞ்சு மிட்டாயை விற்கணும் அப்படின்னு சொல்லிட்டும் புதுச்சேரியுடைய துணைநிலை ஆளுநர் இப்ப உத்தரவை பிறப்பிச்சிருக்காங்க. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்ல ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பரா வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.